ராத்திரியானது ஊரை பழிவாங்க துட்டிக்கிற ஒரு பேய் யானையோட கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். அழகான கிராமம், அதுல இருக்கிற கோவில், அதிசயமா அங்க வாழ்ற ஒரு குட்டி வெள்ளை யானை, அத அன்பா பாத்துக்கிற ஒரு பாகன். ஊர்ல எங்கேயுமே பார்க்க முடியாத வெள்ளை கலர்ல இருக்கிற யானைன்றதுனால எல்லாரும் இத ஆச்சரியமா பார்த்துட்டு போவாங்க. இப்படி இருக்கிறப்போ இந்த குட்டி வெள்ளை யானை குழந்தைகளோட விளையாண்டுகிட்டு இருக்கத ஒரு ரெண்டு பேர் பாக்குறாங்க. அவங்க பெரிய ஜூ வச்சிருக்கிறாங்க, அங்க நிறைய அனிமல்ஸ் இருக்கும். அதனால ஊர் மக்கள் கிட்ட கேட்க, ஊர் மக்களுக்கு நிறைய காசை கொடுத்து ஆசை காமிச்சு ஒத்துக்க வைக்கிறான். அவங்க இந்த குட்டி யானைய வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுக்கு அந்த பாகனும் கோவில் பூசாரியும் ஒத்துக்கடல. இப்ப ஒரு நாள் பாகனை யாருக்கும் தெரியாம ஆக்சிடென்ட் பண்ணி கொன்றாங்க. இப்ப அந்த குட்டி யானைய வேன்ல தூக்கிட்டு போறாங்க.
என்னை எங்க தூக்கிட்டு போறீங்க? என்னை என் ஊர்ல விட்டுடுங்க.
இப்படி போய்கிட்டு இருக்கிறப்போ சுடுகாடு வருது. அங்க இருக்கிற துர்ர ஆத்மாக்கள் இந்த யானை மேல போயிடுறாங்க. வண்டி திடீர்னு நின்றுது. என்னன்னு போய் பார்த்தா குட்டி யானை இப்போ பெரிய யானையா மாறி நிக்குது.
காசுக்காக என்னையவே வித்துட்டீங்களே, இந்த ஊரை நான் சும்மா விட மாட்டேன்.
காத்துல பறந்து போய் தெருவுல போறவங்களை தூக்கி போடுது. சிலரை முழுங்குது.
வயல்வெளிகளை நாசம் பண்ணுது. இப்படி ராத்திரி ஆனதும் ரோடுகள்ல பேய் யானை தினமும் ஓட ஆரம்பிச்சது. மக்கள் எல்லாரும் பயந்தாங்க. கோவில் பூசாரி விநாயகரை கும்பிட,
அப்பா பிள்ளையாரப்பா, இந்த ஊர்ல என்னென்னமோ நடக்குது, நீ தான் இந்த ஊர் மக்களை காப்பாத்தணும்.
அன்னைக்கு ராத்திரி பேய் யானை பறந்து வர்றப்போ எதுக்க ஒரு பெரிய யானை ஓடி வந்தது. பேய் யானை அதை அடிக்க போறப்போ ஒரு பெரிய யானை முட்டி பேய் யானை கீழே விழுந்தது. எந்திரிச்சு பார்த்தா எதிர்த்து நின்னது பிள்ளையாரு. எந்திரிச்சு பார்த்தா எதிர்த்து நின்னது பிள்ளையாரு.
வெள்ளை யானையே, வெள்ளை யானையே, கவலை கொள்ளாதே, இதோ உன் பாகன். இனிமேல் நீ இதே ஊரில் கோவிலில் இருக்கலாம்.
சொன்னதும் பிள்ளையார் அவனோட பாகனை திரும்ப கொடுத்தாரு. அன்னையில இருந்து அந்த ஊர் கோவில்ல குட்டி வெள்ளை யானையும் பாகனும் சந்தோஷமா இருந்தாங்க.